ஓகே, இப்போ தான் வீடியோ ரெக்கார்டிங்கே ஸ்டார்ட் ஆகுதா? இதான் நான் போட்ட இன்சுலின் செடி இருக்கு இல்லையா, அந்த செடி இதுதான். நான் காட்டின ஃபால்ஸு இதுதான். ஓகேவா? கிளியராக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த அழகு செடியெல்லாம் காமிச்சிடல, அதான் அது. மறுபடியும் போகிறத நினச்சா டென்ஷன் ஆகுது. இருந்தாலும் அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக மறுபடியும் போகிறேன். எத்தனை தடவை நடப்புன்னு யாராவது கேட்டாங்கன்னா என்ன பதில் சொல்கிறது? இதுதான் அந்த வெண்ணிலாவோட கொடி. ஓகே, இப்படி தான் அந்த கொடி மரத்தில் படருது. I am have ஓகேவா? இதுவும் ஏதோ ஒரு பழ மரம் தான், அது என்னென்னு எனக்கு தெரியல, அடுத்த தடவை கேட்டு சொல்கிறேன். வீடியோ நல்லாயிருக்கும்னு நம்புகிறேன்.